மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்து நிதி அமைச்சர் என்ற முறையிலே எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு இந்த அவையிலே நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாட்டிலேயே மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு சிறப்பாக முன்னேறி பல்வேறு சமூக பொருளாதார கூறுகளில் மாபெரும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கண்டுள்ளது என்பதை நான் பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மக்களுக்கு அடிப்படை வசதிகளை அளிப்பதிலும் சரி, பொது சுகாதாரம், கல்வி, சமூக பாதுகாப்பு, மனிதவள மேம்பாட்டு குறியீடு, தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சிகளிலும் சரி, தமிழ்நாடு கண்டுள்ள முன்னேற்றத்தை மனசாட்சி உள்ள எந்த நபராலும் மறுக்க இயலாது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அண்மையில் நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள மாநிலங்களுக்கு இடையேயான சுகாதார குறியீடுகளில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை முதல் இடத்திற்கு கொண்டு வர இந்த உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உயர் கல்விக்கான மாணவர் சேர்க்கையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் அடைந்த இந்த முன்னேற்றம் நமது சொந்த முயற்சிகளாலும் சொந்த பலத்தாலுமே ஏற்பட்டது என்பதை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சமூக பொருளாதார மாற்றத்திற்கு மற்ற மாநிலங்கள் பின்பற்றும் வகையில் உதாரணமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் குடிசைகள் இல்லாத கிராமங்களையும் குடிசை பகுதிகள் இல்லாத நகரங்களையும் உருவாக்க வேண்டும் என்பதே இந்த அரசின் லட்சியமாகும். பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஊரக பகுதிகளில் கான்கிரீட் வீடுகள் கட்டிக்கொள்ள ஏழை எளியவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் இலவசமாக அளிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் ஏராளமான குடிசை வீடுகள் மாடி வீடுகளாக மாறி உள்ளன என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கிராமங்களில் தேசிய ஊரக குடிநீர் திட்டத்தின் நிதி உதவியுடன் குடி தண்ணீர் வசதி செய்து தருவதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசு செய்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசுக்கு கிடைக்கும் வரி வருவாயை விகிதாச்சார அடிப்படையில் பிரித்து கொடுக்க வேண்டும். இதற்காக மத்திய அரசை வலியுறுத்தி இந்த அவையிலே ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக மீன் வளத்துறை குறித்து ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். கடலூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய இடங்களில் மீன் வளத்துறை மூலம் வழங்கும் மானியம் சரியாக வழங்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. விசை படகுகளுக்கு மத்திய அரசு மானிய விலையில் டீசல் வழங்கி வருகிறது. அவர்களுக்கு வழங்கப்படும் டீசல் அளவை அதிகரித்து வழங்கிட ஆவண செய்ய வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு அமைகிறேன். சென்னை மாதவரத்தில் உள்ள ஆவின் பால் நிறுவன தலைமை மேலாளர் கிருஷ்ணகிரியில் உள்ள ஆவின் சில்லறை விற்பனை நிலைய மேலாளருக்கு எழுதிய 12 மே 1996 தேதியிட்ட கடிதம். அன்புடையீர், தங்களிடமிருந்து இதுவரையில் இந்த மாதத்திற்கான விற்பனை விவரம் வந்து சேரவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆவின் பால் நிறுவனத்தின் கிளை நிறுவனங்கள் மாதந்தோறும் விற்பனை விவரக்குறிப்பு அனுப்ப வேண்டும் என்பதை தாங்கள் அறிவீர்கள் என நம்புகிறேன். பிரதி மாதம் 10ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டிய விவர குறிப்பை இன்றைய தேதி வரையில் அனுப்பவில்லை. எனவே உடனடியாக இமெயில் மூலம் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட வாரியான விற்பனை விவரங்களை பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விற்பனையில் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதற்கான காரணங்கள் என்ன என்று கண்டறிந்து விற்பனையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். ஊழியர்களுக்கான ஏப்ரல் மாதத்திற்கான சம்பளம் அவர்களது வங்கி கணக்கிலே செலுத்தப்பட்டுள்ளது என்ற விவரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வர இருக்கும் பொங்கல் பண்டிகை காலத்தில் ஆவின் பொருட்களை அதிக அளவில் விற்பனை செய்திட வேண்டும். தங்கள் நம்பிக்கையுள்ள.